வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு கீரை குழம்பு, சிம்பிளான கீரை குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். பாருங்கள், அவசரம், டைம் ஆகிருச்சு. அதனால் சிம்பிளான கீரை குழம்பு ஒன்று. எண்ணெயை ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயத்தை போடலாம். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. எண்ணெய் காய பத்தலையாட்டிருக்கு. எனக்கு இஞ்சி பூண்டு அரைக்கல, பூண்டு மட்டும் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டை மட்டும் போட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பிடிக்கல கமெண்ட் பண்ணுங்கள். பூண்டு போட்டேன். பூண்டு கொஞ்சம் கருவிட்டு லேசாக கருகலை வந்துருச்சு. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டும் போட்டாச்சு. லேசாக வதங்க விடலாம். கொஞ்சம் மூடி வைக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது அவசர சமையல், அவசர சமையல். கொஞ்சம் கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். டமோட்டாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தனியாக போட்டுக்கலாம். தனியா, மல்லி இலை, மல்லி இலையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டியாச்சு. இப்போ கீரையை போட்டுக்கலாம். கீரை இது வந்து பூசா, பூசா கிழங்கு. கீரையும் போட்டாச்சு, பூசாவும் போட்டாச்சு. பூசாவும் கீரையும் தான் போட்டு இன்றைக்கி குழம்பு. அவசரம், நேரமாச்சு. கீரையை போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
இப்போ மசாலைகளை போட்டுக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காய்கறி மசாலா மிளகாத்தூள்னு நினச்சிடாதீங்க, மல்லித்தூள். இதையும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கூட ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊற்றினா போதும். மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். மூடி வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதோட ரெண்டு முட்டையும் அவிய போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு வெட்டு. குழம்பு ரெடி, முட்டையும் ரெடி, எல்லாம் முடிஞ்சு வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். முட்டை கீரை குழம்பு, அவிச்ச முட்டை கீரை குழம்பு. வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.